வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே, நலம் தரும் சித்த மருத்துவ நிகழ்ச்சியில் நேத்ரா என்கின்ற மகா நேத்திரமூலி தைலத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றியெல்லாம் சொன்னேன். சிலருக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஐயம் இருக்கிறது இன்னமும். இது எந்த நிலையிலே பயன்படுத்தலாம், எவ்வளவு பார்வை கோளாறுகளை சரி செய்யும், minus or plus two or two point five வரையில் கண்ணில் குறை இருந்தால் நிச்சயமாக அவர்கள் ஆறு மாதம் பயன்படுத்தினால் கண்ணாடியை தவிர்த்து விடலாம். திரும்ப பார்வை குறை ஏற்படாது. இதுதான் முக்கியம். ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும் ஏழு வயது, அவளுக்கு மைனஸ் ஃபைவ் இருந்தது சரியாகி இருக்கிறது. அதுக்கு எனக்கு அதிகமான சான்றுகள் இன்னும் வந்து சேரவில்லை. ஒன்று. இரண்டாவது, சாலேஸ்திரம், கண் புரை கேட்ராக்ட் வந்தவர்கள் இதை கையாண்டால் இந்த கண் புரை வளராமல் அதை தடுத்து விடுகிறது. ஒரு நாற்பது வயதில் இருந்து வாரத்துக்கு ஒரு நாள் இந்த சித்தர்கள் சொல்லியிருக்கிற நேத்திர மூலி இருக்கிறதே, அதனுடைய தைலத்தை பயன்படுத்தி கொண்டு வந்தால் நாம் கண்ணாடி போடாமலேயே வாழ்நாள் முழுக்க வாழ்ந்து விடலாம். இப்போ அறுபத்தி ஆறு வயதாகிறது, இன்னும் நான் கண்ணாடி போடவில்லை. ஆனால் நாற்பத்தி ரெண்டு வயதில் எனக்கு சாலேஸ்திரத்தினுடைய தாக்கம் ஏற்பட்டது. நேத்ராவை போட ஆரம்பித்ததில் இருந்து ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் போடுவேன். சில சமயத்தில் மாதத்துக்கு ரெண்டு நாள், பதினைந்து நாளைக்கு ஒரு முறை போடுவேன். கண்ணாடி போட வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விட்டது. என்னையே சான்றாக கொடுக்கிறேன். இது மாதிரி நிறைய பேர்கள் கேட்ராக்ட் வளர்ந்து கொண்டிருப்பவர்கள் இதை பயன்படுத்தி கொண்டு வந்தால் அந்த வளருவதை தடுத்து விட்டு அதை கரைத்து விடலாம். கேட்ராக்ட் முழுமையாக முத்தி பார்வை இழந்தவர்களுக்கு இது பயன் தரவில்லை. புரை முழுதுமாகி கண் பார்வை இழந்திருந்தால் உதவவில்லை. கண்ணில் பீழை வருகிறது, வயதாகிவிட்டது. கண்ணில் நீர் ஒழுகிக்கொண்டே இருக்கிறது கட்டுப்பாடு இல்லாமல், கண் கூசுகிறது, இவைகளெல்லாம் சரியாகி போகிறது, முழுதிலும் சரியாகி போகிறது. இப்போ நான் ஏற்கனவே கேட்ராக்ட் ஆப்ரேஷன் செய்துட்டு இருக்கேன், ஒரு ஐந்தாறு ஆண்டுகள் ஆகிறது. இப்போ மீண்டும் திரும்ப என்னுடைய பார்வை மங்குகிறது. தாராளமாக பயன்படுத்தலாம். கொஞ்சம் தாமதமாக வந்து விட்டீர்கள், முன்னமே பயன்படுத்தி இருக்கலாம், பரவாயில்லை, இப்பயாவது பயன்படுத்தி இந்த கண்ணை சரி செய்து கொள்ளுங்கள்.
அப்போ கண்ணில் எந்த மாதிரி குறைபாடுகள் இருந்தாலும் அதை சரி செய்கிற ஒரு பொது மருந்தாக சித்தர்கள் இதை படைத்திருக்கிறார்கள். அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஒரே ஒரு பிரச்சனை அதில் என்னன்னா, கண்ணில் போட்டால் கண்ணு எரியும். உடனே பயப்பட வேணாம், எல்லாம் யோ கண்ணு எரியுமா, அதை கண்ணில் போடக்கூடாது. ஒவ்வொரு மருத்துவத்துக்கும் ஒரு முறை இருக்கிறது. நம்ம ஆன்டிபயோட்டிக் போடும்போது கண்ணு எரிவதில்லை, ஆனால் அது கண்ணில் என்னென்ன பின்விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்பது அது அறிந்தவர்களுக்கு தெரியும். கொஞ்ச நேரம் ஒரு பதினைந்துலேருந்து இருபது நிமிடம் கண்ணை திறந்து திறந்து விட்டு பொறுத்து கொண்டிருந்தால் கண்ணில் இருந்து தண்ணீராக வடியும், தாரை தாரையாக வரும். ஆனால் அதை இருபது முறை கழுவிய பின்னால் பார்த்தா கண்ணு சில்லென்று அப்படியே குளிர்ச்சி ஆகிவிடும். மாதக்கணக்கில் காத்திருக்க வேண்டாம், மறுநாளே கண் பார்வையில் வேறுபாடு தெரியும். சரி, அந்த கண் பொத்தல் ஆசனம் என்று ஒன்றை இப்படி தேய்த்து செய்ய சொல்லுகிறீர்கள், அது ஏன், அதை எதற்கு சித்தர்கள் சொன்னார்கள், அதனுடைய சயின்ஸ் என்ன? அந்த அறிவியலை புரிந்து கொண்டால் நாம் சித்தர்களை வியந்து போவோம். என்னவென்றால், இப்போ நாம் ஒரு வெயிலிலே நடந்து போகிறோம், பளிச்சென்று இருக்கிற வெளிச்சம். அப்போ அதிகமான ஒளிக்கற்றைகள் கண்ணிலே புகுந்து விடக்கூடாது என்பதனாலே அந்த கண் பாவை இருக்கிறது, பீப்பிள், அது அகலத்தை சுருக்கி கொள்ளும். அந்த வெளிச்சத்தில் இருந்து இருண்ட அறைக்குள்ளே திடீரென்று உள்ளே நுழைந்தால் கொஞ்ச நேரம் அங்கே உள்ளே என்ன இருக்கிறது என்பது நம் கண்ணுக்கு தெரியாது. காரணம் என்ன? அந்த ஒளிக்கற்றைகளை குறைவாக கண் உள்ளே அனுமதித்திருக்கிறது. ஆகையினாலே உள்ளே வந்த உடனே அதை பார்ப்பதற்கு அதிக ஒளி தேவைப்படுகிறது. ஆனால் கண் பாவை சுருங்கி இருக்கிறது, பார்க்க முடியல. கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் அந்த பாவை அப்படியே விரிந்த பின்னால் when the pupil dilates, you could have a better vision inside the room. So what happens when you are outside in the sunshine, the pupil narrows down to reduce the light rays which penetrate into your eye, which pass through your eye. So when you come to a dark room, it takes time for the pupil to dilate. You could not have a better vision immediately, it takes some time. Then by the time the pupil dilates, you could get back the vision when there is sufficient light entering the eye. அப்ப கண் பாவையை சுருங்கி விரிக்கிற ஆற்றல் இருட்டுக்கும் ஒளிக்கும் இருக்கிறது. வெளிச்சத்தில் சுருங்கிடும், இருட்டில் விரியும். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? செயற்கையாக உங்கள் கண்களை கைகளால் பொத்தி ஒரு இருட்டை உருவாக்கி கண்களை மூடிக்கொண்டு வெளிச்சம் புகாமல் அந்த இருட்டை மூடிய கண்களால் நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கும்போது என்ன ஆகிறது? உன் கண் பாப்பா, the pupil dilates, dilates and dilates to see whether there is anything.
பார்த்தீங்கன்னா ஆறு நிமிடம் கழித்து, ஆறு நிமிடம் இந்த கண் பொத்தல் ஆசனம் செய்ய வேண்டும். ஆறு நிமிடம் கழித்து கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்து கொண்டிருந்த அந்த அறையில் இருக்கிற ஒளி பல மடங்கு கூடி பிரகாசமாக தெரியும். காரணம் என்ன? உங்களுடைய பாவை அந்த பீப்புள் அதிகமாக அகன்றிருக்கிறது. திரும்ப அது சுருங்கி இயல்பு நிலைக்கு வருகிற போது பார்வை நிதானத்துக்கு வந்துவிடும். அப்போது இந்த பீப்புளை டைலேட் பண்ணுவதற்குரிய எளிய ஒரு பயிற்சி கண் பொத்தல் ஆசனம். பார்த்தீங்களா? சித்தர்கள் அறிவியல் சார்ந்த சிந்தனையாளர்கள் என்பதை பார்க்கிறோம் இல்லையா? இப்படி இதை எல்லோரும் பயன்படுத்தலாம். சிறு குழந்தைகளுக்கு கஷ்டம் என்ன, அது கண் எரிச்சல் இருப்பதனால எட்டு வயதில் இருந்து எண்பது வயது வரையில் இருப்பவர்கள் யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். குறிப்பாக இந்த வயது முதிர்ந்தவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். கண்ணாடி போட்டுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் போட்டுக்கொள்ளட்டும். கண்ணாடி போடுவதை அசௌகரியமாகவோ கூச்சமாகவோ கருதுகிறவர்கள் இதை பயன்படுத்தி கிட்ட பார்வை தூர பார்வையை சரி செய்து கொண்டு கண்ணில் கண்ணாடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கட்டும். இன்னொன்று, கண்ணாடி அணிந்திருந்தாலும் கொஞ்சம் காலத்துக்கு ஒரு முறை அந்த கண்ணினுடைய சக்தி குறைவதனாலே நம்முடைய லென்ஸினுடைய பவரை கூட்டிக் கொண்டே போவோம். இன்றைக்கி டூ பாயிண்ட் ஃபைவ்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அது த்ரீ, அப்புறம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ், இப்படி கூட்டிக்கொண்டே போகும். நேத்ராவை பயன்படுத்தினால் அந்த கூடுவது நின்றுவிடும் முதல்ல, பிறகு குறைந்து கொண்டு வரும். ஒரு நிலையில கண்ணாடி இல்லாமலும் இருக்க முடியும். அது தனி மனிதனுடைய அனுபவம், தனி மனிதனுடைய ஆர்வத்தையும் பொறுத்து அமைகிறது. கண்ணுக்கு எந்த கெடுதியையும் தராது என்பதில் உறுதி அளிக்கிறேன். இந்த சித்தர்கள் படைப்பு. நன்றி, வணக்கம்.